எவ்வளோ சிரமப்பட்டு இந்த ரவிச்சந்திரன், இந்த தயாரிப்பாளர், இணை தயாரிப்பாளர்லாம் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் வர்றாங்க. கலைஞர்கள், டெக்னீஷியன்கள் லட்சக்கணக்கான பேரை வாழ வைக்கிறாங்க. ஒரு சிறந்த படத்தை எடுக்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த YouTube இல் இந்த விமர்சனம் போடுறேன் அப்படின்னு போட்டு நீங்கள் நல்லா போடுங்க, வேணாங்கலை. இப்போ நான் கஷ்டப்பட்டு சூரியெல்லாம் அந்த சரவணன் இருக்க பயமெல்லாம் அந்த கண் முன்னாடி பார்த்தவன், சாப்பிட விடலை, தூங்க விடலை, ஃபுல்லாக அவ்வளோ உழைப்புன்னா அப்படி உழைப்பு, அப்படி கஷ்டப்பட்டு போட்டி போட்டு நடித்து மலேசியாவில் இந்த குழஞ்சம் தேட்டர்லாம் பார்க்குறேன், விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஆனால் அந்த ரிலீஸுக்கு 2 நாள் முன்னாடியே படம் குப்பை, அட்டு, தேராது, அந்த ஹீரோயினை சிரிச்சிட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னே தெரியல. இதெல்லாம் என்ன கொடுமைங்க. படம் பார்க்க வர்றவனை கெடுத்து குட்டிச்சவராக்கி பார்க்க விடாமல் பண்ணுறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்கு தயவு செய்து அந்த YouTube இல் போடுறவங்க தயவு செய்து யோசிங்க.
சார் இன்னொருத்தர் இருக்கிறார் சார், என்ன மாதிரி தான் சட்டை போட்டிருப்பாரு.
இல்லைங்க, இது இன்னும்
கேளுங்க கேளுங்க, என்ன மாதிரி சட்டை போட்டிருப்பாரு. அவர் சொல்லியிருந்தார் ஒரு விமர்சனத்துல, என்ன இந்த படத்துல ஹெலிகாப்டர் ஷாட்டே இல்லையே அப்படின்னாரு. இதுக்கெல்லாம் நம்ம எப்படி போய் கேட்க முடியும்? ஏன் ஹெலிகாப்டர் ஷாட்?
அதாங்க சிரிச்சிட்டாங்க, அந்த படத்தில் எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. நான் இது மேடையாக இருக்குது, மைக்கு கையில் இருக்குது, இல்லாட்டி வேறு மாதிரி பேசிடுவேன். ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க.
இல்லை இல்லை, நான் என்ன அவங்க கூப்பிட்டு நடிக்க விட்டுருங்க. அவர் என்ன நான் ஏதோ நேரத்துக்கு.
அட 10 பைசா, அதாவது அதனால ஒரு ஒட்டுமொத்த வசூலும் பாதிக்குதுங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறாங்க.